SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு கருப்பு சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சினை மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் ஒரு 2 நிமிஷம் வீடியோவாக பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடாக தெரிவிக்கிறாரு. நல்ல ஒரு வளமான நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்ல பேக் வெயிட்டோடு இருக்குது, நல்ல நீளமான மாடு, நல்ல பாடி வெயிட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு ரெண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல சைஸ் பாடிங்க, பக்கவான உடல் அமைப்பு, நல்ல உயரத்தில் நல்ல பெருமாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 22 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கக்கூடிய மாடாகவே இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு நல்ல எலும்பு கணத்தில் நல்ல தூக்கலான மாடாக, நல்ல பாடி ஏத்தமான மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. 4 காம்புக்கான இடைவெளி தேவையான அளவு இருக்குது. நல்ல ஒரு வளமான பூக்காம்புகளாகவே இந்த மாட்டுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு அழகில் சிறந்த மாடாக இருக்குது. சுழி சுத்தம் கொண்ட மாடாகவே சொல்கிறாருங்க. நல்ல மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்றாங்க. இப்போவுமே மாட்டுக்கான மடி லூஸ் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மடி இன்னும் நல்லா பெருத்து தான் மாடு வந்து கண்ணு இறங்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நான் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள் கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. அந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 83,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.